السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னால் கற்றுத்தந்த ஒரு மிக முக்கியமான ஒரு துஆ தான் மூன்று விஷயங்களை கேட்குமாறு படித்து தந்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துஆ, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், உன்னை அடைவதற்கு மூன்று விஷயத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை, ஹெல்ப்பை தா யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு படித்து தந்திருக்கின்றார்கள். முதலாவது, யா அல்லாஹ் உன்னை திக்ர் செய்வதற்கு எனக்கு நீ உதவி செய்து விடு. யா அல்லாஹ் உன்னை திக்ர் செய்வதற்கு, உன்னை நாஃபகப்படுத்துவதற்கு எனக்கு நீ உதவி செய்து விடு. அல்லாஹுடைய உதவி இல்லாமல் அல்லாஹுடைய திக்ருடன், அல்லாஹுடைய சிந்தனையுடன் எம்மால் வாழ முடியாது. திக்ர் என்றால் நாவால் அல்லாஹ்வை நாம் துதிப்பது, அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய பேரை சொல்வது, அல்லாஹ் விரும்பக்கூடிய திக்ருகளை சொல்வது, அல்லாஹ் விரும்பக்கூடிய துஆக்களை சொல்வது ஒரு திக்ர். ஆகப்பெரிய திக்ர் எப்பொழுதும் அல்லாஹுடைய சிந்தனையுடன் வாழ்வது. இது ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய மிக பெரும் திக்ராக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக். யா அல்லாஹ், எப்பொழுதும் உன்னை திக்ரு செய்வதற்கு, உன்னை நாஃபகப்படுத்துவதற்குரிய உதவியை, ஹெல்ப்பை எனக்கு தந்துவிடு யா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், வஷுக்ரிக். யா அல்லாஹ் உனக்கு நன்றி செலுத்துவதற்குரிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். உலகத்தில் மனிதனை அல்லாஹ் படைத்திருப்பதன் நோக்கமே அல்லாஹ் கொடுத்த பாக்கியங்களை விளங்கி அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள, சுக்குருள்ள ஒரு மனிதனாக ஒரு மனிதன் உலகத்தில் வாழ வேண்டும். இதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் எம்மை படைத்திருக்கின்றான். எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு பாக்கியங்களை நினைத்து இது அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டது என்ற சிந்தனையை மனதுக்கு நாம் எடுத்து அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டும். இரண்டாவது, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எதற்காக வேண்டி தந்திருக்கின்றானோ அதற்காக வேண்டி செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ் நல்ல ஹெல்த்தை தந்திருக்கின்றானா, அல்லாஹ் விரும்பக்கூடிய வழியிலே நாம் அதை பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் நல்ல செல்வத்தை, வெல்த்தை தந்திருக்கின்றானா, அல்லாஹ் விரும்பக்கூடிய இடத்திலே நாம் செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ் ஃப்ரீ டைமை தந்திருக்கின்றானா, இது மிக பெரும் ஒரு பாக்கியம், இதை அல்லாஹ் விரும்பக்கூடிய முறையிலே நாம் பயன்படுத்த வேண்டும். இப்படி குழந்தைகள், எத்தனையோ பாக்கியங்கள் இருக்கின்றது. இந்த பாக்கியங்களை அல்லாஹ் விரும்பக்கூடிய இடத்தில் பாவிப்பது சுக்ர். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் தொழுகைக்கு பின்னால் கேட்பார்கள், வ ஷுக்ரி. மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள், வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ் உன்னை அழகான முறையிலே இபாதத் செய்வதற்குரிய பாக்கியத்தை தாயா.
உன்னை வணங்குவதற்குரிய பாக்கியத்தை தாயா அல்லாஹ் என்று கேட்பதல்ல. யா அல்லாஹ் உன்னை வணங்க வேண்டும், இபாதத் செய்ய வேண்டும், தொழ வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், எல்லா நல்ல வணக்கங்களையும் செய்ய வேண்டும். ஆனால் மிக அழகான முறையிலே குவாலிட்டியாக அந்த வணக்கத்தை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை, பாக்கியத்தை தாயா அல்லாஹ். அருமையான ஒரு துஆ. இந்த துஆவை நாம் தொழுகைக்கு பின்னால் நாம் பாடமிட்டு நாம் தனிப்பட்ட முறையிலே ஓதுவதற்கு முயற்சிப்போம். இமாமுடன் சேர்ந்து ஆமீன் சொல்வது ஒரு பக்கம், இரண்டாவது தனிப்பட்ட முறையிலே இந்த துஆவை நாம் மரணமிட்டு மெமரைஸ் பண்ணி இதை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் நிச்சயம் இந்த மூணும் நமது உலகத்துடைய வெற்றியையும் ஆகிரத்துடைய வெற்றியையும் தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான மூன்று விடயங்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹு தாலாவிடத்தில் வெற்றி அடைந்த கூட்டத்திலே எம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.